ஒரு அம்மாவை கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் சேர்த்துட்டான் பையன். கடைசியில் கடைசி வாக்கு இறக்குற தருணத்தில் அந்த அம்மா பயணிச்சிட்ருக்கு. அந்த முதியோர் இல்லத்துலேருந்து கூப்பிட்டு விட்றாங்க அவங்க பையனை, வந்து என்னன்னு பாருங்க அப்படின்ட்டு. இப்போ தியானத்தில் போனவங்க கூட தியானத்தோடு நின்றுட்டாங்க. ஆனால் சமாதி நிலைக்கு வரல. இப்போ சமாதி நிலைன்னு சொன்னோன்னா நாளுக்கு நான் ரூம் கட்டி அதுக்குள்ளே போய் உட்கார்றது சமாதி நிலை கிடையாது. அடிக்கொருக்கா ஒரு வார்த்தை சொல்ல, எளிமையானது முக்கியமானது, முக்கியமானதெல்லாம் எளிமையானது. முறைப்பிரார ஒரு பையன் ஒரு பொண்ணை பார்த்தா அம்மாவோட கேரக்டர் அதில் இருக்கணும். பொண்ணு ஒருத்தனை பார்த்தா அப்பாவோட கேரக்டர் அதில் இருந்தால் தான் அந்த பொண்ணுக்கு பிடிக்கும். அப்பா இறந்த குழந்தைய பூராமே தாயிட்ட சரியாக வளர்ந்துருது. தாய் இழந்த எல்லா பிள்ளைகளும் ஒரு நல்ல மகனாக இருங்கங்கிறாங்க, பொறுப்புள்ள சகோதரனாக இருங்க, நல்ல இல்ல துணையாக இருங்க, நல்ல தந்தையாக இருங்க. இது வந்து பிதாகோரஸுங்கிறோடைய வார்த்தை. இது நீங்கள் பார்க்குறதுக்கு இதெல்லாம் கேட்டிருப்பீங்க இந்த வார்த்தையெல்லாம். நல்ல சகோதரனாக இருக்கணும், நல்ல மகனாக இருக்கணும், இல்ல துணையாக இருக்கணும், நல்ல தந்தையாக இருக்கணும்னு கேட்ட வார்த்தை தான். ஆனால் இதுக்கு விளக்கம் தனியாக இருக்குது. பார்த்தோம், நல்ல மகனாங்கள் பொறுப்புள்ள சகோதரனாக இல்ல துணைவராக நல்ல தந்தையாக இருங்கங்கிற வார்த்தைக்கு நீங்கள் தெய்வீகத்தை வைத்துக்கொண்டு என்ன செய்யலாம் என்று நீங்கள் யோசிக்கலாம். இப்போ நம்ம தெய்வீகத்தை அடையணும்னு நினைக்கிறோம்ல, இப்போ அதான கான்செப்ட் நம்மளோட இது. அதை தெய்வீகத்தை அடையிறத வச்சு நீங்கள் என்ன செய்யலாம் நீங்கள் கேட்கலாம். தெய்வீகத்தை வைத்துக்கொண்டு நிறையவே செய்யலாங்கிறேன் நான். என்ன செய்யலான்னு கேட்குறீங்களா? நிறையவே செய்யலாங்கிறாங்க. இப்போ நம்ம அங்கேருந்து வந்தது கூட எதுன்னு நினைக்கிறீங்க? தெய்வீகம் தான். இப்போ உட்காந்து பேசுகிறது, திருப்பி போகிறது, நிறையா செய்யலாம். ஆனால் இதை தவறு நினச்சுன்னா அந்த ஆக்சிடென்ட் நம்ம சந்திச்சாகணும். இப்போ நீங்கள் கேட்குறீங்களா தெய்வீகத்தை வச்சு நாங்கள் என்ன தான் செய்ய போகிறோம், நீங்கள் கேட்குற ஞானத்தை வச்சு நாங்கள் என்ன தான் செய்ய போகிறோம், நீங்கள் ஒவ்வொரு தடவையும் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. அதை வச்சு என்ன செய்யலாம்? என்னன்னாலும் செய்யலாம். நீங்கள் பழைய ஆளுகளுக்கு தெரியும் இதை வச்சு என்ன செஞ்சுருக்கோன்னு தெரியுமா தெரியாதா? வாழ்க்கையில் எல்லாத்துலேயும் நம்ம பொருத்தி பார்க்குறோம். இப்போ கூட ராஜா சொன்னாப்பு, கண்ணன் சொன்னாப்பு, நீங்கள் சொல்லும் போது நாங்கள் கவனிக்காமல் கூட இருந்திருக்கலாம் சிலது. ஆனால் வாழ்க்கையில் போகும்போது என்ன தோணுது? அங்கங்கே அப்ளை பண்ணும்போது சரி அன்றைக்கி பேசுனது நீங்கள் நடக்குது அண்ணன் சொன்னது அப்படின்ட்டு. இது நடக்குதா நடக்கலையா? பெல்லு கூட அடிக்குது ஆமாவா? நீங்கள் கூட ஆமான்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க சரியா? அது ஆமாங்குது. உயிர் இல்லாத ஒரு அந்த பொருள் கூட ஆமாங்குது. உயிர் உள்ளவங்க யோசிக்கிறாங்க, ரெண்டாவது ஆமாவா? இதுதான் விவரங்கிறது. எங்கள் சார்பில் அந்த பெல் அடிக்குதுங்கிறார். சரி, அமைதியான சூழ்நிலை ஏற்படுத்தினால்தான் உங்களுக்கு தியானத்தில் ஈடுபட முடியுங்கிறாங்க. இப்போ சரியாக தனியாக நான் சொல்கிற விஷயம் நம்ம தனியாக தியானம் பண்ணுறதுக்கு நம்ம சொல்லி தரல. எல்லாருக்கும் தெரியுமா தெரியாதா? எல்லாருக்குமே தியானம் பண்ண தெரியும். ஆனால் அதை நம்ம இங்கே கற்பிக்கலை. ஏன் கேட்டால் பேச்சவே நீங்கள் தியானம் ஆக்கிருங்கிறதான். சரி, 20 நிமிஷம் தியானத்தில் இருக்கலாம்னு இருக்கலாம். இருந்ததுக்கப்புறம் 21வது நிமிஷம் என்ன ஆகுறீங்க?
அப்போ அவ்வளோதானே தியானம். ஒரு வாழ்க்கையில் 24 மணி நேரத்தில் 20 நிமிஷம் பண்ணால் போதுமா? மற்ற நேரம்லாம் என்ன செய்ய போகிறீங்க? தியானம் தேவையில்லையா? சாப்பிட்றது தியானமாக்கலாம்ல, படிக்கிறது தியானமாக்கலாம், படுக்கிறது தியானமாக்கலாம்ல, பேசுகிறது தியானமாக்கலாம்ல. இவ்வளோ வாய்ப்பு நம்ம இறைவன் தந்திருக்கான்ல, இருக்கா இல்லையா நம்ம லைஃப்பில்? இதைப்புறம் தியானமாக்காமல் தியானத்துக்குன்னு ஒரு 20 நிமிஷம் உட்கார்றது எந்த வகையான தியானம்னு தெரியலை.
இது எல்லாமே தியானம் ஆக்குறதுக்கு ஒரு செயல் தேவைப்படுதுல்லண்ணே.
கரெக்டு, ஆரம்பத்துக்கு கரெக்டு. அப்போ அஷ்ட யோகத்தில் எத்தனாவதா இருக்குது தியானம்?
எட்டாவது.
தியானம் ஏழாவதாக இருக்குது.
ஏழாவது.
அடுத்தது சமாதி வந்துடுச்சுல.
சமாதி.
அப்போ தியானம்
ஆமாம், அதுக்கு முன்னாடி நிறைய இது இருக்குல்லண்ணே, அதை எடுக்கலண்ணே.
இதில் எப்படி வருதுன்னு கேட்டால், நீ ஆரம்ப நிலைக்கு கரெக்டு, ஆனால் எங்கே போய் லாக் ஆகுதுன்னு கேட்டால் பயிற்சி முயற்சியில் நின்றுறாங்க, முடிவுக்கு வரமாட்டேங்கிறாங்க. அங்கே நியமம் நியதியிலே போயிட்டு வாழ்க்கையில் அங்கே நின்றுறாங்க. ஏன்னா அதில் ஒரு சுகம் கிடைக்கிது, அதில் ஒரு ருசி கிடைக்கிது. அங்கே நின்றுட்டா அடுத்து தியானத்துக்கு எத்தனை பேர் வருவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஞானங்கிறது வந்து நொடிப்பொழுதில் ஞானம் எப்படி வரும்னு கேட்டால், பட்டினத்தாருக்கு எந்த நியம நியதிக்கு போகலை, ஜபம் தியானத்துக்கு போகலை, அடிச்சொன்னு உடையுதுல. அந்த மாதிரி அருணகிரிக்கு அதே மாதிரி, ரமணருக்கு அதே மாதிரி, மாயாண்டிக்கு காய் கனியாக இருக்க பூ அப்படின்னு சொன்னோன்னு என்ன ஆயிடுச்சு? உடஞ்சா உடையலையா? இப்போ இவங்க நியம நியதியை கடைப்பிடிச்சவங்களா பிடிக்காதவங்களா? பாரு, நியம நியதி கடைப்பிடிக்கிறவங்கள கூட அவங்க டாப்பில் போகிறாங்களா போகலையா? இப்போ தியானத்தில் போனவங்க கூட தியானத்தோடு நின்றுட்டாங்க, ஆனால் சமாதி நிலைக்கு வரல. இப்போ சமாதி நிலைன்னு சொன்னோன்னா நாளுக்கு நான் ரூம் கட்டி அதுக்குள்ளே போய் உட்கார்றது சமாதி நிலை கிடையாது. என்ன மட்டும் எங்கே இருக்கீங்களோ சமமாக ஆதியோடு எப்போ கலக்குறீங்களோ அதுவே சம ஆதி. பார்த்து சமாதின்னு சொல்லி சும்மா உட்கார்றது கிடையாது. நம்ம முறைக்கதை அடையாளப்படுத்தணுங்கிறக்காண்டி சமாதி பண்ணணும்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் பிரபஞ்சத்தோட இந்த ஆதியோடு நம்ம சமமாக கலக்கிறதுக்கு பேர் தான் சம ஆதி. பார்த்துக்கோ சமாதி நம்ம இப்போ நமக்கு சமாதி நிலை இருக்கா இல்லையாப்பா? இப்போ இங்கேருந்து உங்களை நீங்கள் மறந்துட்டா அது பேர் என்னதப்பா?
சமாதி.
இந்த சமாதி நிலை இருக்குது, ஆனால் இதுதாங்கிறது நமக்கு தெரியலை. அவங்க என்ன நினைக்கிறாங்க மக்கள் சாதாரணமாக, இவ்வளோ எளிமையாக இருக்கும், கஷ்டமான ஒரு சூழலை உருவாக்குற அந்த விஷயம் இவ்வளோ எளிமையாக இருக்குன்னா இதை சொன்னால் யாரும் ஏற்றுக்கிற? நீங்கள் அந்த ஏன் கேட்டால் அறிவியல் விஞ்ஞான மூளை இது என்ன செய்யும்? இவ்வளோ ஈஸியாலாம் இதெல்லாம் கிடைக்காது, கஷ்டமாக தான் நம்ம ஒவ்வொன்றையும் அணைஞ்சிருக்கோம். கரெக்டாக பணம் சேர்க்கணுன்னா கஷ்டம், வியாபாரம் பண்ணணுன்னா, வீடு கட்டணுன்னா, இப்படி கஷ்டப்பட்டதில் இது எப்படிங்க ஞானம் மட்டும் ஈஸி?
கஷ்டப்படும் கஷ்டப்படும்.
ஞானம் ஈஸியாக தான்ப்பா கிடைக்கும். அடிக்கொருக்கா ஒரு வார்த்தை சொல்ல, எளிமையானது முக்கியமானது, முக்கியமானதெல்லாம் எளிமையானது. திருப்பி சொல்கிறேன், மூச்சு காற்று எளிமையாக இருக்குது. மூக்கில் போகிறது தெரியுதா தெரியலையா? சரி, அந்த மூச்சு காற்று போகலைன்னா முக்கியமானதுப்பா, போகிறதும் தெரியலை வர்றதும் தெரியல, அவ்வளோ எளிமையாக போயிட்டு வந்துட்டுருக்கு. ஆனால் அது யாராவது நினச்சி பார்க்கணுமா? இப்போ சொன்னதுக்கப்புறம் தானே யோசிக்கிறீங்க. மூக்கு இருக்குது, ஆமாம், அதில் மூச்சு போகுது, தெரிஞ்சிச்சா தெரியலை இது வரைக்கும்? இப்போ நான் சொல்கிற முன்னுக்க வரைக்கும் தெரியுமா தெரியாதா?
மூச்சு விடும் போது தான் இப்போ சொன்னதுக்கப்புறம் தான் நினைக்கிறேன் நம்ம உயிரோடு இருக்குங்கிறது எப்படி தெரியும்? தெரிஞ்சா இது வரைக்கும் ஏதோ இவன் பேசுகிறேன் இவன் கேட்குறான்னு தான் நினச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் அதானே உண்மை. தெரிஞ்சா தெரியலை இது வரைக்கும் மூச்சு விட்டோன்னு தெரிஞ்சு விட்டீங்களா தெரியாமல் விட்டீங்களா? தெரியாமல் விடுற அளவுக்கு எளிமையானது அது. முக்கியமானதுப்பா, எளிமையானதுப்பா, எளிமையானதெல்லாம் முக்கியமானதுப்பா. இந்த அருகம்புல்லுன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த புல்லை வச்சு அமெரிக்கா வரைக்கும் கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ உள்ள சேட்டலைட் அதுதான். இந்த லிங்க் அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணி முனிவர்களும் இதில் தான் பேசிக்கிறவாங்களாம். இந்த அருகம்புல்லை எடுத்து இங்கேருந்து பேசினா அங்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டே இருக்கும். இன்றைக்கி சேட்டலைட்டில் போடுது, அன்றைக்கி அதில் தான் காந்த ஆற்றலாக போயிட்டு இருந்திருக்கு பார்த்து. அதனால தான் என்ன செய்கிறாங்க, அருகம்புல் மாலையை சாத்தி எங்கே போடுறாங்க, பிள்ளையாருக்கு போட்டு அது எங்கிட்ட ஒரு இடத்துல அது போய் ரிப்ளை ஆகுதாதா, நமக்கு ரிட்டர்ன் வந்துடாதா அதோடைய பதிலெல்லாம் அப்படின்னு தான் இப்போ அருகம்புல் மாலை போடுறாங்க பிள்ளையாருக்கு. ஏன் அது சிவனுக்கு போடலாம்ல, ஏன் பெருமாளுக்கு போட வேண்டியதானே? விண் நாயகம் அப்படின்னா விண்ணா வெற்றி பார்த்து, வெற்றி நாயகனாக யார் முதல்ல இருக்கான்னு கேட்டால் விநாயகர் ஆக்கியிருக்காங்க. அதனால் எந்த சாமியை கும்பிட்றதுக்கு முன்னே என்ன செய்ய வேண்டியது இருக்குது? அந்த ஒரு பெரிய ஆளை பார்க்கும்போது முதல்ல போகிறவர் இப்படி விஷ் பண்ணிட்டு போகல, உள்ளே போகல, அவர் அனுமதி கொடுக்கணும் மாதிரி தான் இது. குருஜி ஒரு வார்த்தை சொல்லுவார், தந்தையோட கணக்கு வழக்கு தாயோட கணக்கு வழக்கை முடிச்சுட்டு ஞானம் அடைங்கிறார். ஒருத்தர் தந்தையோட கணக்கை முடிச்சிடணுமா, தாயோட கணக்கு வழக்கை முடிச்சு தான் வரணும். அவங்கள நிவர்த்தி பண்ணதுக்கப்புறம் தான், அவங்களுக்கு தேவையானதை பூர்த்தி பண்ணதுக்கப்புறம் தான் ஞானத்துணைக்கு நீ பயணிக்க பண்ணுங்கிறார். இப்போ நீங்கள் தந்தையை மதிக்காட்டினா நீங்கள் வளர்ச்சி வாய்ப்பு இல்லைங்கிறார். தந்தையை நீங்கள் மதிக்கலைன்னா வளர்ச்சிக்கான வாய்ப்பு இல்லை. வினோதமாக இருக்கலாம், ஏன் தேடல் மூலம் ஏன் செய்ய போகிறீங்கிறாரு. தேடல் மூலம் அதை செய்ய முடியாது. புரியுதா? குழப்பம் தான் தெரியுது. தந்தைக்கு செய்ய வேண்டியதை செஞ்சால் தான் நீங்கள் தேடுறதுக்கான அர்த்தம் இருக்கும். சரி, இப்போ இன்னொன்று கேட்கலாம், தந்தை சரியில்லாமல் இருந்தால், தப்பான வழியில் அவர் பயணம் பண்ணிட்டு இருந்தால் எப்படி தந்தைக்கு செஞ்சால் சரியாக வருமா, இல்லை ஏற்றுக்கிற முடியுமா அவர்? அதுதான் அவர் சொல்கிறாரு, நல்ல தந்தையாக இருக்கணும். அதுக்கு அந்த நல்ல தந்தையாக இருந்தால் தான் என்ன செய்ய முடியும், அந்த நல்ல மகன் என்ன செய்ய முடியும், நல்ல தந்தைக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். ரெண்டு பேரும் சரியாக இருக்கணும். ஒரு ஆள் சரியாக இருந்து வேஸ்ட்டு பார்த்து. தப்பான தந்தைக்கோ தவறான மகனுக்கோ இருந்தால் தப்பான பிள்ளை ஆகுனா என்ன தப்பு எங்கே நடந்திருக்கு? தந்தைகிட்டயா மகன்கிட்டயா? தந்தைகிட்ட தான் நடந்திருக்கணும். நீங்கள் அந்த பிள்ளைகளுக்கு ஒரு ரோல் மாடலாக இருக்கணும்ல. இப்போ பிள்ளை என்ன நினைக்குதுன்னா, அப்பா மாதிரி நம்ம வாழ்ந்துடக்கூடாதுன்னு தான் நினைக்குதுக்கா. ஒரு தப்பான பழக்க வழக்கங்கள் இருந்தால், கெட்ட பழக்கத்தில் இருந்தால் என்ன சொல்கிறாங்க, ஒன்று பழகிருங்க, இல்லாட்டி என்ன செய்யுங்க, எதிர்வினைக்கு போகும். அப்பா அந்த மாதிரி இருந்தால் அம்மா கஷ்டப்பட்டாங்க, நீ நம்ம அந்த மாதிரி இருக்கக்கூடாது, அப்படி வாழக்கூடாது மாறுங்க. முதல்ல மாற வேண்டியது அப்பாவா பையனா?
அப்பா தான் இப்போ ரோல் மாடல். முதல் காதலி யார் பையனுக்கு? அம்மா. முதல் காதலி அம்மானா, முதல் காதலன் யார் பிள்ளைக்கு? பொம்பளை பிள்ளைக்கு அப்பா. அப்போ எந்த அளவுக்கு அது வாழணும்? அப்பா வாழ்ந்து காமிக்கணும்ல. இப்போ கூட நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க? இதெல்லாம் சொன்னால் யாரா நம்புவாங்களா? இவங்க அம்மா இவங்க பையன் சொன்னால் யாரா நம்புவாங்களா? அம்மாவும் பையனும் பார்த்துக்கோங்க. இதுதான் காதலன் காதலி. உண்மையான காதலன் காதலின்னு சொன்னோன்னு வேற மாதிரி நினச்சிடாதீங்க. இப்போ ஞானேசு இப்படி ஒரு அம்மா வேணும்னு நினைப்பேன்னு நினைக்க மாட்டியா? ஒரு தாரமாக வர்றது அம்மா மாதிரி இருந்தால் போதும்னு நினைக்கிறீங்களா? நினைப்பேன்னு நினைக்க மாட்டியா? ஒரு பொண்ணு எப்படி நினைப்பா? நினைப்பேன்ப்பா.
எனக்கு வந்து
வேறு யார் பக்கத்தில் ரோல் மாடலாக இருக்கா? அம்மா மாதிரி இருந்துட்டா போதும், இதை விட பெருசாலாம் வேணாப்பா, எனக்கு இவ்வளோ சமாளித்து பழக்கட்டாலும் அவளையும் நான் சமாளிச்சுக்கிறவேங்குவா.
கேரக்டர் சொல்லிட்டே இருக்கு. அதே மாதிரி பொண்டாட்டி வந்தா கஷ்டம் தான்.
முறைப்படாத ஒரு பையன் ஒரு பொண்ணை பார்த்தா அம்மாவோட கேரக்டர் அதில் இருக்கணும். பொண்ணு ஒருத்தனை பார்த்தா அப்பாவோட கேரக்டர் அதில் இருந்தால் தான் அந்த பொண்ணுக்கு பிடிக்கும். இருக்கும். இல்லாமலாம் அவன் பொண்ணு உள்ளே போக முடியாது, பசங்களுள்ளே பொண்ணு வர முடியாது. எல்லாமே ஒரு எல்லை கூட அவங்க வச்சுருப்பாங்க. இதை தாண்டி நீ வராத நானும் வராத வச்சுருப்பாங்க. அம்மாவுடைய பாதி கேரக்டர் இல்லாமல் ஒரு காதலியை தேர்ந்தெடுக்க மாட்டேன். அப்பாவுடைய பாதி கேரக்டர் இல்லாமல், நான் சொல்கிறது நல்ல அப்பாவை சொல்கிறேன், நல்ல அம்மாவை சொல்கிறேன். எது தாய் தகப்பனுடைய கணக்கை சரி பண்ணாமல் எதுவுமே சரியாகாது. ஏன் கேட்டால் பக்கத்தில் இருக்கிறது நம்மளால் சரி பண்ண முடியாட்டி வெளியில் உள்ளதை நீங்கள் எப்படி சரி பண்ண முடியும்? பக்கத்தில் இருக்கிறது யார்? உங்கள் பிள்ளை, உங்கள் தாய் தந்தை. இந்த கணக்கை சரி பண்ணாமல் எப்படி வெளியில் போக முடியும்? ஒரு அம்மாவை கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் சேர்த்துட்டான் பையன். கடைசியில் கடைசி வாக்கு இறக்குற தருணத்தில் அந்த அம்மா பயணிச்சிட்ருக்கு. அந்த முதியோர் இல்லத்துலேருந்து கூப்பிட்டு விட்றாங்க அவங்க பையனை, வந்து என்னன்னு பாருங்க அப்படின்ட்டு. என்னம்மா வேணும்னு கேட்குறேன். அந்த பையன் வந்த உடனே, இங்கே ஒரு ஃபேன் மட்டும் இந்த ரூமுக்கு மாட்டியிருப்பா அப்படிங்கிறான். இம்மா இதுவரை கேட்கல, இப்போ கேட்குற சாகிற நேரத்தில் அப்படின்ட்டு இருக்கேன். அடுத்து நீ வர வேண்டியது இருக்குல்லப்பா, உனக்கு வேர்க்கும்லப்பா. நானாம் ஒரு தாயோடு கரெக்டாக இருக்கல இல்லையா? தாய் நீ கொண்டு போய் என்னை சேர்த்துட்ட இல்லைன்னு சொல்லலை, ஆனாலும் என் பிள்ளைக்கு வேர்க்குமே, அடுத்து வந்தால் இங்கே தங்க முடியாது என் பிள்ளைக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஃபேன் மட்டும் மாட்டியிருப்பா அப்படிங்கிறாங்க. ஏன்னா நீ வரும்போது வேர்க்கும்ல, உன் மகன் இங்கே தான் கொண்டு வந்து விடுவான் அப்படின்னு ஒரு கவிதை கூட சொல்லுவாங்க. வீட்டின் பேரும் அன்னை இல்லம், அன்னை இருப்பதும் முதியோர் இல்லம். மொத்தம் வீட்டின் பேர் தான் சிலவங்க அன்னை இல்லம்னு வச்சுருவாங்க. தாயை எங்கே கொண்டு போய் விட்டுருப்பாங்கன்னா முதியோர் இல்லத்தெலாம் வைக்கிறாங்க. நான் ஒரு வார்த்தை சொல்கிறேன் அடிக்கொருக்கா, அனாதைகளுக்கு நீங்கள் உதவி செய்யாதீங்கிறேன். மொத்தம் அனாதை குழந்தைகளுக்கு உதவி செய்யாதீங்க, அனாதைகளை உருவாக்காதீங்கிற மொத்தம். இது ஒரு சூட்சமமான ஒரு விஷயம் இருக்குது. இதுவரை கேட்டிருக்கீங்களா என்னன்னு எனக்கு தெரியாது. எனக்குள்ளே யோசிச்ச வச்ச விஷயத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன்.
அப்பா இறந்த குழந்தைய பூராமே தாயிட்ட சரியாக வளர்ந்துருதுங்க, அனாதை ஆகிறதில்ல. தாய் எப்படியாவது சம்பாரித்து அந்த பிள்ளைகளை வேலைக்கு போயோ வீட்டு வேலை போய் எப்படியாவது சம்பாரித்து அந்த பிள்ளைகளை என்ன செஞ்சுறாங்க, காப்பாற்றுறாங்க. தாய் இழந்த எல்லா பிள்ளைகளும் அனாதாசிரமத்தில் தான் இருக்குது பார்த்தோம். இதை நான் அனுபவிச்சனால சொல்கிறேன். அங்கே போய் பார்த்தா அப்பா பூரா இன்னொரு பொண்ணை பார்த்துட்டு இந்த பிள்ளை பிடிக்கல அவங்களுக்கு, இடைஞ்சலாக இருக்குன்னு என்ன செஞ்சேன்னா கொண்டு வந்து அனாத ஆசிரமத்தை விட்டுட்டு போயிடுறாங்க. நான் எத்தனையோ ஆசிரமம் போயிருக்கேன் அனாத ஆசிரமத்தில். அங்கிட்டு பார்த்தா தனியாக நிற்பாங்க பார்த்துக்கோங்க. அந்த அனாத ஆசிரமத்தை தனியாக நிற்பாங்க. யார்? அப்பா அம்மார்கள். பார்த்தா கடைசி பக்கத்தில் ஒரு பொண்ணு நிற்பா பார்த்தா. அந்த பையனை கூப்பிட்டு பேசிட்டு என்ன செஞ்சோம், நீ போகணுன்னு உள்ளே அனுப்பிச்சி விட்டுட்டு இவங்க போயிடுவாங்க பார்த்தா. ஆனால் ஒரு தாய் அப்படி அனுப்பிச்சி விடுவாளா? பிள்ளை அங்கே விட்டுருவாளாவா? அப்போ செய்கிற அனாதைகளை உருவாக்குறது தாயா தகப்பனா? இது தாயா தந்தையா? தந்தை தான் ஆக்குறாங்க. வைராக்கியமாக வாழ்கிற ஒரு தாய் முன்னுக்கு தந்தையெல்லாம் பக்கத்தில் நிற்க முடியாது. இப்போ நீங்கள் கேட்கலாம், பிதாகோரஸ் இதை சொல்கிறார், முதல் முதல் மிக சரியாகவும் எளிமையாகவும் சொன்னார் என்று தோன்றுகிறதுங்கிறார். இந்த வார்த்தையை 2600 வருஷத்துக்கு முன்னுக்க பிதாகோரஸ் பேசுகிற போது நல்ல மகனாக இருங்கிற வார்த்தை சாதாரண வார்த்தையாக தான் உங்களுக்கு தெரியும். ஆனால் முத முத பேசும்போது எப்படி இருந்திருக்குங்கிறீங்க, பெரிய விஷயமா இருக்கும். பிதாகோரஸ் வந்து மறைக்கப்பட்டிருக்கார். சாக்ரட்டிஸை விட முன்னோடி இவர். இவருடைய இதை விஷயத்தை கேட்டோன்னு ரொம்ப பிரமிப்பாக இருக்கும் பார்த்தோம். உலகம் பூரா எங்கெல்லாம் ஞானங்கள் கொடுக்கப்படுதோ அங்கெல்லாம் அவர் போய் பயணிச்சிருக்காரு பார்த்தோம். நடையாகவே பார்த்துக்கோங்க, உலகம் பூரா நடந்து பயணியாகவே இருந்திருக்காரு. ஒரு பயணியாகவே இருந்திருக்காரு, கால்நடையாகவே, வாகனம் இல்லாத காலத்தில் கிரேக்க நாட்டில் சாக்ரட்டிஸ் வாழ்ந்த காலகட்டத்தில் வாழ்ந்தவர் தான் பிதாகோரஸ். மேற்கையும் கிழக்கையும் சேர்க்கிறதுக்கு ஒரு பட்டப்பாடு பெரும்பாடு பார்த்தோம். மேற்கித்திய கலாச்சாரத்தையும் கிழக்கித்திய ஞானத்தை ரெண்டாக ஒருங்கிணைச்சு ஒரு பாலமாக அமைச்சிரோன்னு நினைக்கும் போது பல பேருக்கு இது பிடிக்காமல் போய் பிதாகோரஸை கொண்டுட்டாங்க பார்த்தோம். இந்த புக்கை ரெடி பண்ண வர கொண்டுட்டாங்க பார்த்தோம். கொண்டுட்டு அந்த மடத்துக்கு தீயை வச்சு பொருத்திட்டு 1000 பேர் சீடர்கள் கொண்டுட்டு இதில் ஒரே ஒரு சீடன் மட்டும் தப்பிச்சு ஓடிட்டான் பார்த்தோம். ஓடி போய் அவன் சாவுக்கு பயந்து ஓடலை, குருநாதருடைய இந்த வார்த்தையெல்லாம் வெளியூருக்கு போகணுன்னு சொல்லி அந்த ஒரு மனிதன் மட்டும் வெளியில் ஓடி போய் இந்த கருத்துக்கள்லாம் கொடுத்துட்டு அவனும் செத்து போயிட்டான். அப்படி வந்த கருத்து தான் இந்த புத்தகம் உருவாயிருக்கு பார்த்தோம். இது நிலைத்து நிற்கும் வாழ்க்கை தத்துவம்னு சொல்லி பிதாகோரஸோடைய வாழ்க்கை நம்ம வாழ்க்கை தத்துவத்தை எப்படியெல்லாம் இதை வாழணுங்கிற கற்றுக் கொடுக்குற புத்தகம் தான் இந்த புத்தகம் பார்த்துங்க. இதை ஒரே ஒருத்தர் பிதாகோரஸுக்கு அப்புறம் யார் இதை கொண்டு வந்திருக்கா, மேற்கையும் கிழக்கையும் சேர்த்துருக்கானா, ஓஷோ தான் இணைக்கிறார் புத்தகம். இதுக்கு முன்னுக்க யாருமே இணைக்கலை. காரணம் என்னன்னு கேட்டால், புத்தர் ஞானம் அடைஞ்சார். எங்கே ஞானம் அடைஞ்சார்? எந்த நாட்டில்? இந்தியாவில் அடைஞ்சு இந்தியாவில் நின்றுச்சு. கிரேக்க நாட்டில் சாக்ரட்டிஸ் அடைஞ்சார். எங்கே இருந்தார்? இந்தியாவுக்கு வந்தாரா? இல்லை புத்தர் அங்கே போனாரா? இதே ஒரு மனிதன் இணைக்கிறவனை ஏன் கொல்லணும்?
இப்போ அடுத்து அதுக்கப்புறம் 2500 வருஷத்துக்கு அப்புறம் யார் செஞ்சா? இவர் செஞ்சார். இவர் என்ன செஞ்சீங்க? நல்ல வேலை பார்ப்போம். மற்ற
மேலே இருக்க தொழில் நடத்த முடியாதுல்ல. மேலே இருக்க தொழில் நடத்த முடியாதுல்ல.
சொல்கிறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பாங்கிறேன். ஒரு நல்ல விஷயம் சொல்லணும்னு இப்படி தான் சாக வைக்கிறது தான் உங்கள் மனிதனோட இயல்பா? நான் என்ன ஒரு கேள்வி கேட்குறேன் இவங்ககிட்டலாம், கொல்றவங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்குறேன். ஜீசஸ் எந்த குடும்பத்தை கெடுத்தார்? எவன் சோத்துல மண்ணெளி போட்டாருங்கிறேன். சாக்ரடீஸ் எந்த குடும்பத்தை கெடுத்தார்? ஏன் உங்களுக்கெல்லாம் இந்த கொடுமை? இதுக்கு ஒரே ஒரு அர்த்தம் என்ன தெரியுமா? இவங்க இப்படி தான் சாகணும்னு விரும்புகிறாங்க ஒரு வகையில். ஏன் தெரியுமா? 10ஓட 11 இவங்களும் செத்துருந்தாங்கன்னா அத்தோட இவங்களும் தள்ளி விட்டுருப்பாங்க. இப்போ ஏன் விஷம் வச்சான், ஏன் தூக்கில் போட்டான், ஏன் சிலுவையில் அரைஞ்சாங்கும் போது நீ என்ன செய்கிற? அவர் நோக்கி பேசும் பொருளாகும்போது நீ என்ன செய்கிற?
பேசும் பொருளாக.
அதுக்குள்ளே நீ பயணிக்க ஆரம்பிக்கிற. ஏன் இப்படி செஞ்சாங்க செஞ்சாங்க செஞ்சாங்க? உங்களுக்கு வேணால் முள்பாதையாக தெரியலாம். அது இங்கேருந்து பார்க்கும்போது அவங்க வந்து அது பூவாக தான் மாற்றிட்டு இருக்காங்க. அந்த முட்கள் பூரா என்ன செஞ்சிட்டு இருக்காங்கன்னா பூவாக தான் கடந்துக்கிட்டே இருக்காங்க.